ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் கருங்கல் பேருந்து நிலையத்திலேருந்து சரியாக ஒரு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்கிற ஒரு அருமையான வீட்டு மனையை பற்றி தாங்க இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். கருங்கல் பஸ் ஸ்டாப்லேருந்து பூக்கடை போகக்கூடிய வழியில் சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்டில் இருந்து சரியாக வெறும் இருபது மீட்ரு தொலைவில் தாங்க இந்த மனையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு மெட்ரிகுலேஷன் ஹிந்தி வித்யாலயா ஒரு ஸ்கூலும் அமைஞ்சிருக்குங்க. இந்த மனையில் உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரியே ஐந்து சென்ட் பத்து சென்ட் அப்படின்னு மனையை வேணும்னாலும் பிரித்து கொடுக்குறாங்க. கருங்கல் பேருந்து நிலையத்திலிருந்து சரியாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மெயின் ரோட்ல இருந்து வெறும் இருபது மீட்டர் தொலைவில் தாங்க இந்த மனையும் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான வீட்டு மனையும் கூட, நல்ல குடிநீர் வசதி கொண்ட வாகன வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான வீட்டு மனையும் கூட. இந்த மனைக்கு ஒரு சென்டின் விலை இவங்க எவ்வளவு கேட்குறாங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. ஒரு சென்டின் விலை எவ்வளவு கேட்குறாங்கன்னா ஐந்து லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் மட்டும்தாங்க. நேரில் வர்றவங்களுக்கு நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க. ஐந்து சென்ட் பத்து சென்ட் அப்படின்னு உங்களுக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி வேணும்னாலும் மனையை பிரித்து கொடுக்குறாங்க. மனையோட ஃப்ரண்டேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா பதினாலு அடியில் ரோடு வசதியும் இருக்குங்க.